உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். வெற்றிக்கு இடையே நிற்கும் எல்லா தடைகளையும் தாண்டி நீ முன்னேற வேண்டும். உலகம் என்ன சொல்கிறது என்பதில் கவனம் செலுத்தாமல் உன் கனவுகளை நம்பி உழைத்தால் ஒரு நாள் நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். நீ வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் துன்பத்தையும் தோல்வியையும் சந்திக்க துணிந்து நிற்க வேண்டும். உன்னை தாழ்வாக நினைக்கும் அனைவருக்கும் உன் வெற்றியால் பதிலளிக்க வேண்டும். உன் பயணம் கடினமானதாய் இருக்கலாம், ஆனால் அதை சகிப்புத்தன்மையுடன் எதிர்கொள். வெற்றி நிச்சயம் உன்னுடையது. உன் கனவுகளை யாரும் இழுக்கும் நிலைக்கு அனுமதிக்காதே. உன் முயற்சிகளை நீயே தகர்த்து விட வேண்டாம். எதற்கும் பயப்படாமல் உன் இலக்கை நோக்கி பயணிப்பதையே வாழ்க்கையின் நோக்கமாக கொள். நீ வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பதில்லை, ஒவ்வொரு நாளும் முன்னேறும் அந்த முயற்சியே வெற்றியின் அடையாளம். வெற்றிக்கான மிகப்பெரிய ரகசியம் முயற்சி செய்யணும் என்று முடிவெடுக்கிற மனதில் தான் இருக்கிறது. முயற்சி செய்யாமல் வெற்றி கிடைக்காது. இன்று கடினமானது போல தோன்றலாம், ஆனால் நாளை நீ சிரிக்க நினைக்கும் பொழுது இந்த துன்பங்களை நினைத்து பெருமைப்படுவாய். நீ வாழ்க்கையில் எதையும் எளிதாக எதிர்பார்க்காதே. எல்லாவற்றிற்கும் உன் முயற்சி, உன் தன்னம்பிக்கை, உன் கடின உழைப்பே முக்கியமானது. இன்று நீ எதிர்கொள்ளும் சவால்கள் நாளை உன் வெற்றிக்கான அடித்தளமாக இருக்கும். அதை நம்பிக்கையுடன் எதிர்கொள். விடாமுயற்சியுடன் செயல்படு. வெற்றி நிச்சயம் உன்னுடையதே. உன் கனவுகளை எவரும் சிரிப்பதற்காகவோ அலட்சியமாக பார்க்கவோ விடக்கூடாது. உன் இலக்கை அடைய நீ மட்டும் போராட வேண்டும். உலகம் உன்னை முதலில் தள்ளிவிடும், பின்னர் உன்னை விமர்சிக்கும். ஆனால் நீ வெற்றியை அடைந்த பிறகு அனைவரும் உன்னை பாராட்டுவார்கள். அதனால் உன் முயற்சியை ஒருபோதும் கைவிடாதே. நீ பயந்து கொண்டே இருந்தால் நீ வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியாது. தோல்வியை சந்திக்க துணிந்தாலே இந்த வெற்றியை அடையலாம். எந்த ஒரு பெரிய மனிதனும் முதல் முயற்சியில் வெற்றி அடையவில்லை. ஆனால் அவர்கள் விடாமுயற்சியுடன் செயல்பட்டதால் இன்று உலகம் அவர்களை பெருமையுடன் பாராட்டுகிறது. அதனால் எது நடந்தாலும் துணிந்து முன்னேறு. உன் வெற்றி உன்னுடையது மட்டுமல்ல, உன்னை நம்பியிருக்கும் அனைவரின் ஆசையும் அது. உன் பெற்றோர், உன் நண்பர்கள், உன் குடும்பம், உன்னை பின்பற்றும் அனைவரும் உன் வெற்றியை உறவுகளாக கருதுகிறார்கள். அதனால் நீ மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்காதே. உன்னை நம்பியிருப்பவர்களுக்காகவும் உன் கனவுகளை நிறைவேற்று. நம் வாழ்க்கையில் தோல்வி வந்தால் அதை ஏற்றுக்கொள். தோல்வி என்பது உன்னை வீழ்த்துவதற்காக வந்ததல்ல, உனக்கு கற்றுக் கொடுக்க வந்தது. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழும் மனதை வளர்த்துக்கொள். ஒரு நாள் உன்னோடு சேர்ந்து உன்னை கீழே இழுத்தவர்கள் கூட உன்னை பாராட்டி நிற்பார்கள். எந்த ஒரு நாள் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று யாருக்கும் தெரியாது. அது நாளையாவது இருக்கலாம், இன்னும் சில நாட்களாக இருக்கலாம். ஆனால் வா, நிச்சயம் உன் கடின உழைப்பிற்கு உனக்கேற்ற பதில் கிடைக்கும். அதனால் சோர்ந்து விடாமல் உன் கனவுகளுக்காக நாள்தோறும் உழைக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமை. இன்னைக்கு நீ துன்பத்தில் இருக்கலாம், ஆனால் நாளை உன் முயற்சி மிளிரும். எதுவும் நிரந்தரமில்லை. இனி சந்திக்கும் சிரமங்களும் தோல்விகளும் ஏமாற்றங்களும் கூட ஒரு நாள் நீயே உன் பயணத்தை கண்டு பெருமைப்படுவாய். அதற்காக இன்று மட்டும் கூட நீயே உன்னிடம் வலிமையாக இருக்க வேண்டும்.